அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த செவ்வாய்க்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு என் தேவன் எங்களுடைய கண்களை திறந்த தயவிற்காக உம்மை துதிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடு உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு உடன் விசுவாச பிள்ளைகளே, வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்து கர்த்தருடைய சமூகத்தில் நாம் தேவ வார்த்தைகளை தியானிப்பதற்கு நம்மை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஒரு ஊழியங்கள் தேவனுக்கு எப்படி நடக்க வேண்டும், அந்த ஊழியத்திலே தேவனுடைய பங்கு நம்மீது எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். சில நேரங்களில் நாம் மனுஷ முகத்தை பார்க்கிறோம், தோற்றத்தை பார்த்து, மனிதருடைய இயல் நிலைமை பார்த்து நாம் ஊழியம் செய்கிறோம். ஆனால் அந்த ஊழியம் ஆண்டவருக்கு பிரியமானது அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதக்காரர் இப்படி சொல்லுகிறார். தொன்னூற்றி நான்காவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனத்தில், சிட்சித்து உம்முடைய வேதத்தை கை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான். சிட்சித்து உம்முடைய வேதத்தை கை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான். அன்பு பிள்ளைகளே, நான் ஊழியம் செய்தால் அந்த ஊழியம் தேவனுடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கிற ஊழியமாக இருக்க வேண்டும். நான் போதித்தால் அந்த வார்த்தையை முற்றிலும் என்னுடைய வாழ்க்கையில் அப்பியாசித்து அதை கை கொண்டு நடக்கிற மனுஷனாக நான் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் நான் மற்றவர்களுக்கு போதிக்க வேண்டும் என்று தாவீது சொல்லுகிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த நிலை, நான் உங்களுக்கு போதிக்கிற இந்த போதனை தேவ சமூகத்தில் நான் கை கொண்டிருக்கிற அனுபவத்தை உங்களுக்கு காண்பிக்க வேண்டும். எதை நான் உங்களுக்கு, எந்த சத்தியத்தை உங்களுக்கு போதிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேனோ, நினைக்கிறேனோ, அதை நான் முற்றிலும் கை கொண்டு அனுபவிக்கிற ஒரு மனிதனாக இருந்திருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நான் இந்த வேத பிரமாணங்களை நான் உங்களுக்கு போதிப்பதற்கு நான் தகுதியற்றவன் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார்.
எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுக்குள் வாழ்கிற அந்த அனுபவங்கள் நம்மை எந்த அளவு தேவ சமூகத்தில் நம்மை ஈர்க்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிற அந்த அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவு தேவனை சார்ந்து இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், பாம்பாட்டிகள் வினோதமாய் ஊதினாலும் அவர்கள் ஊதும் சத்தத்திற்கு செவிகொடாதபடிக்கு தன் செவியை அடைக்கிற வைக்கிற விரியன் பா போல இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் இந்த அனுபவத்தை எப்படி ஏற்றுக்கொள்ளுகிறோம்? அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். நாம் தேவ சமூகத்தில் தேவனுக்கு எவ்வளவு சாட்சியாக இருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். நாம் போதகம் பண்ணும்போது தேவனுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வதற்கு கேட்பதற்கு ஆவலாய் இருக்கிறோமா? ஐம்பதாவது சங்கீதம் பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, தேவன் துன்மார்க்கனை நோக்கி, நீ என் பிரமாணங்களை எடுத்து உரைக்கவும் என் உடன்படிக்கையை உன் வாயினால் சொல்லவும் உனக்கு என்ன நியாயம் உண்டு என்று சொல்லுகிறார். தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளாத பிள்ளைகள் துன்மார்க்கர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கருக்கு ரட்சிப்பு தூரமாய் இருக்கிறது, அவர்கள் உமது பிரமாணங்களை தேடார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். இன்றைக்கு தேவனுடைய பிரமாணங்களை கை கொள்ளாத பிள்ளைகள் அவருடைய பிரமாணங்களை எடுத்து உரைப்பதற்கும் மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கும் என்ன நியாயம் உண்டு என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நிலையில் நாம் தேவனுக்குள் எப்படி நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும்? அன்பு பிள்ளைகளே, நம்முடைய காலத்தின் நியமங்கள் தேவ சமூகத்தில் எப்படியெல்லாம் ஈர்க்கப்பட்டு இருக்கிறது. இங்கே மேலும் பவுல் சொல்லுகிற ஒரு வார்த்தை நாம் யோசித்து பார்ப்போம். அங்கு அவர் சொல்லுகிறார், தேவன் சொல்லுகிற வார்த்தை ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு என்று சொல்லுகிறார். சத்தியத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை நமக்கு வரும்போது நாம் அதை எந்த அளவு சொல்ல வேண்டும்? கடிந்து கொண்டு கண்டனம் பண்ணி புத்தி சொல்ல வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த அனுபவம் நம்மிலே காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ சமூகத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் ஊழியத்தின் பாதையிலே கடந்து செல்லும் போதெல்லாம் நம்முடைய நினைவுகள் தேவனுடைய நாமத்திற்கு எவ்வளவு ஈர்க்கப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். தொன்னூற்றி நான்காவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, தேவனுக்குள் இசைந்திருக்கிற ஒரு அனுபவம். சிட்சித்து உம்முடைய வேதத்தை கை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி இருக்கிறாரே, அந்த சிட்சை இன்றைக்கு நம்முடைய விசுவாச பாதையில் எந்த அளவு நம்மை ஈர்க்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். எசேக்கியேலின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் எட்டு ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் துன்மார்க்கனை நோக்கி துன்மார்க்கனை நீ சாகவே சாவாய் என்று சொல்லுகையில், நீ துன்மார்க்கனை தன் துன்மார்க்கத்தில் இராதபடி எச்சரிக்கத்தக்க அதை அவனுக்கு சொல்லாமற் போனால், அந்த துன்மார்க்கன் தன் அக்கிரமத்தை சாகும்போது அந்த அக்கிரமம் அந்த இரத்தப்பழி உன் கையிலே கேட்பேன். துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பும்படி நீ அவனை எச்சரித்தும் அவன் தன் வழியை விட்டு திரும்பாமற் போனால் அவன் தன் அக்கிரமத்திலே சாவான், நீயோ உன் ஆத்துமாவை தப்புவிப்பாய் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, யாராவது துன்மார்க்கமாய் நடக்கிறார்கள், பாவத்தில் ஈடுபடுகிறார்கள் என்பதை நாம் அறிந்து அதை அவர்களுக்கு நாம் கண்டித்து சொல்லவில்லை என்றால், அவன் அந்த துன்மார்க்கத்திலே அந்த பாவத்திலே மாழும்போது அந்த இரத்தப்பழி நம்மீது சுமரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி நாம் அந்த அவர்களை எச்சரித்தும் கண்டித்தும் புத்தி சொல்லியும் அவர்கள் கேளாமல் போனால் அவர்கள் மாழும்போது அந்த இரத்தப்பழி நம்மீது சுமராது என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மனிதன் தீமையான பாதையில் செல்லும்போது அந்த பாதையிலிருந்து நாம் அவனை மாற்றுவதற்கு நம்மை உபயோகப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சற்று யோசிப்போம். ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுக்குள் வாழ்கிற வாழ்க்கை, ஆண்டவர் சொல்லுகிறார், யாக்கோபின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் இருபதா பத்தொன்பதாவது வசனம், சகோதரரே, உங்களில் ஒருவன் சத்தியத்தை விட்டு விலகி மோசம் போகும்போது மற்றொருவன் அவனை திருப்பினால், தப்பிப்போன மார்க்கத்தினின்று பாவியை திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்தினின்று ரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறிய கடவன். அன்பு பிள்ளைகளே, யாக்கோபு பக்தன் சொல்லுகிற வார்த்தை, ஒருவன் தேவ பாதையிலிருந்து சத்தியத்தை விட்டு விலகி அவன் மோசம் போகும்போது மற்றொருவன் அவனை திருப்பினால், தப்பிப்போன மார்க்கத்தினின்று அவனை திருப்புகிறவன் ஒரு ஆத்துமாவை மரணத்திலிருந்து திருப்புவதற்கு, மீட்டு கொள்வதற்கு ஒப்பாவான். அவனுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அவன் மூடுவான் என்று நீங்கள் அறிய வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படிப்பட்ட அனுபவங்களை பெற்றிருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, தேவனுக்குள் எல்லாவற்றிலுக்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருங்கள், அன்பு திரளான பாவங்களை மூடும். ஒருவருக்கொருவர் எல்லாவற்றிலும் அன்புள்ளவர்களாய் இருங்கள் என்று அங்கு பேதுரு சொல்லுகிறார். ஏனென்றால் அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று இங்கு வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் தேவனுக்குள் எப்படி மேன்மைப்படுத்துகிறோம் என்பதை யோசித்து, சில இடங்களில் கண்டிப்பு அவசியம். பிரம்பை கையாடாதவன் தன் பிள்ளையை பகைக்கிறான் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சுய இச்சைக்கு விடப்பட்ட பிள்ளை தன் தாய்க்கு லச்சை உண்டாக்குகிறான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் கண்டிப்பு இல்லாத இடம் தேவனுக்கு பிரியமற்ற இடமாக காணப்படுகிறது. ஆதியிலே நாம் பார்க்கும்போது தேவனுடைய வார்த்தைகளுக்கு யாரெல்லாம் செவி கொடுக்கவில்லையோ அவர்களுடைய நிலை எப்படி இருந்தது என்பதை நாம் ஆக்கப்பூர்வமாக அறிந்திருக்கிறோம். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகள் கூட ஆண்டவர் லோத்தின் மனைவி லோ லோத்திடத்தில் சொன்னால், நீ திரும்பி பாராதே, இந்த சமபூமி எங்கிலும் நீ நில்லாதே என்று சொன்னார். ஆனால் லோத்தினுடைய மனைவியோ திரும்பி பார்த்தால் என்ன சம்பவித்தது என்று நாம் எல்லோரும் அறிவோம். தேவனுடைய சப்தத்திற்கு கீழ்ப்படுகிற ஒரு அனுபவம், எச்சரிப்பின் சப்தத்தை கேட்கிற ஒரு அனுபவம், ஆண்டவருடைய பிள்ளைகளாக நமக்கு வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த அனுபவத்திலே நாம் எவ்வளவு தேவனுக்குள் பற்றுதலாய் இருந்தாலும், அன்பு கூறுகிறவர்களாய் காணப்பட்டாலும், அதை மற்றவர்களுக்கு சாட்சியாக நாம் வைத்து நடக்கிறோமா என்பதை யோசித்து, ஆலோசனை சொல்லுகிற நாம், நாம் எச்சரிப்பை சொல்லுகிற நாம், சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கு நாம் முதலாவது கீழ்ப்படுகிறோமா என்பதை யோசித்து செயல்பட வேண்டும் என்று இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். நீ எதை சொல்லுகிறாயோ அதை செய்கிறவனாய் நீ காணப்பட வேண்டும். நீ எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதை நீயே செய்து காண்பிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவே கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, தவறு செய்கிறவர்களை கண்டிப்பது, அவர்களை திருத்துவது நம்முடைய கடமை. அதில் அவர்களுடைய ஆத்துமா மரணத்திற்கு ஒப்பு கொடுக்காதபடி நாம் அவர்களை மாற்று பாதையில், ஜீவ பாதையில் அழைத்து செல்வதற்கு ஆண்டவர் நம்மை வைத்து வைத்திருக்கிறார். அந்த ரீதியிலே நாம் கர்த்தருக்கென்று நாம் கண்டிப்புள்ளவர்களாய், தேவன் கண்டிப்புள்ளவர், அந்த கண்டிப்புள்ள குணத்தை நாம் பெற்று எல்லா நிலைகளிலும் அந்த கண்டிப்பு கண்டிப்பாக மட்டும் இல்லாமல் அன்பு கலந்த ஒரு கண்டிப்பாக மெதுவான மிருதுவான வார்த்தைகளால் நாம் பேசி அவர்களை மாற்றுவதற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நல்ல ஈவுகளினாலே நாங்கள் எங்கள் ஒவ்வொருவரும் தேற்ற என் தேவன் எங்களை பலப்படுத்தும். இந்த நாளின் ஆசீர்வாதத்தை முழுமையுமாக பெற்று எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென், ஆமென்.